ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே டக்குன்னு செய்வாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு இது சுத்தமாக பிடிக்காது. அப்படி உள்ளவங்க கூட இதை மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ரவா உப்புமா செய்கிறது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறணும். எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் அது கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் போல் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக பொரியணும். இது கூட ஒரு கத்து கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் இதாங்க இதுக்கு தேவைப்படும். வேறு எதுவுமே தேவைப்படாது. டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஆனால் ஒரு சில பேருக்கு உப்புமா அப்படின்னாலே பிடிக்காது. அதை மாதிரி உள்ளவங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவை சேர்க்குறேன். அதுக்கு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாகா ரவை தான் யூஸ் பண்ணுறேன். நாகா ரவை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் அப்படியே குழஞ்சி வராத மாதிரி இருக்கும். வேறு ரவைலாம் பார்த்தா சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது குழஞ்சி வந்துடும், அது நல்லா இருக்காது. நாகா ரவை யூஸ் பண்ணுங்கள். இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கு உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ இது கூட நம்ம ரவை சேர்த்துக்கணும். ரவை சேர்த்துட்டு டக்குன்னு நம்ம அதை வந்து கிண்டிடணும். ஏன்னா இல்லைன்னா வந்து அது கட்டி பிடிச்சிரும். அதனால் டக்குன்னு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ரவை சேர்த்துட்டாலே கிளறிட்டு இருக்கணும். ஒரு சில பேருக்கு உதிரி உதிரியாக பிடிக்கும், ஒரு சில பேருக்கு அது சேர்ந்து இருந்தால் தான் இந்த உப்புமாங்கிறது பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். இல்லை சில இடத்துல கட்டி இருந்ததுன்னா நீங்கள் அந்த கரண்டியாட்டியே கிளறப்பயே மசிச்சு கொடுத்து நீங்கள் கிளறிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு ரவா.
இந்த ஸ்டேஜில் இது கூட நான் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்க்குறப்ப அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து நெய் சேர்க்க மாட்டாங்க. ஒரு வாட்டி நெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் நெய் சேர்த்து தான் செய்வேன். நிறைய சேர்க்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ பாருங்கள், ரவாலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ உப்புமா ர உப்புமா தயாராகிட்டு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.